Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் வர அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்குகிற யோகம் பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் வீட்டில் இந்த தீபம் ஏற்றினா போதும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தீபங்க. இதனால் பலனடைஞ்ச ஒருத்தர் வந்து இந்த தீப வழிபாட்டை பற்றி எனக்கு சொன்னாங்க. நீயே செஞ்சு பாரு, உனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத என்னோட சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை நான் மட்டுமே செஞ்சு பார்க்குறத விட நம்ம எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். நாங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நகையோ இல்லை வெள்ளியோ வாங்குகிற அளவுக்கு இல்லைங்க. தெரியும், புதுசாக வீடு கட்டினவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க வீடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம சுற்றி கடன் பிரச்சனை இருக்குது, லோன் வாங்கியிருக்கிறோம், டியூ கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நகை பக்கமோ இல்லை வெள்ளி பக்கமோ தலை வச்சு படுக்கிற சூழ்நிலையில் நான் இல்லை. ஆனால் இந்த தீபம் ஏற்றினா அந்த யோகம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு செய்வோம். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலும் செஞ்சாலும் அது பலன் அளிக்காதுங்க. பொதுவாக அக்ஷய திருதி அன்னைக்கு புதுசாக நகை வாங்கணும் அப்படின்னா தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு சாஸ்திர நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இதனால் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் நகை கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குங்க. ஒரு சின்ன குண்டுமணி தங்கமாவது அன்றைக்கி நம்ம வாங்கிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே ஏராளம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை வழிபாட்டை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ரொம்ப செலவு செஞ்சு இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு சிலர் நினைக்கலாம், இப்போ விற்கிற விலையில தங்க நகைலாம் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அதே சூழ்நிலை தாங்க எனக்கும். ஆனால் சொன்னவங்க இந்த தீபமேத்தி, அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 10 வருஷம் இந்த தீபமேத்தி அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து அதை செஞ்சு பலன் கிடைச்சிது அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க எனக்கு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேங்க. அந்த வகையில் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு நம்ம சேர்த்து இந்த வழிபாட்டை செய்வோங்க. நாம் வந்து இப்போது நினப்போம், சில கோவிலுக்கு போகணும், எல்லா வழிகளும் இருக்கும், நினச்ச நேரத்தில் அந்த கோவிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடுங்க. அந்த வகையில் தான் திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க உடனே போயிட்டு வந்துட முடியாதுங்க. அதே போல் தான் அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கக்கூடிய வழிகள் இருந்தாலும் அதை வாங்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு இந்த தீபம் ஏற்றணுங்க. வெள்ளிக்கிழமையில் மாலை வேளையில், அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு பூஜை அறையில் மகாலட்சுமியோட படம் இல்லை சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிப்பூ கிடச்சிது அப்படின்னா மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணுங்க. இது வந்து மல்லிப்பூ சீசன் தாங்க, கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக மல்லிப்பூனால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கிடைக்கலையா உதிரி மல்லியாவது இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோங்க நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு. மல்லிப்பூ கிடைக்கும் போதெல்லாம் பணம் நகை வைக்கிற இடத்துல நீங்கள் ரெண்டு ரெண்டு போட்டு வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு வசியத்தன்மையை ஏற்படுத்துங்க. நல்ல வாசம் அது கூட இருக்கிற பொருளை வந்து வசியப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மல்லிப்பூ சீசனில் மிஸ் பண்ணவே கூடாத ஒரு பொருள் அப்படின்னா மல்லிப்பூங்க.
மல்லிப்பூனால அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. கிடைச்சா பாருங்கள், கிடைக்கலாம் விட்டுடுங்க. அடுத்து வந்து தாமரை மலர் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பூ. அதனால் தாமரை கிடைச்சிது அப்படின்னா அதை ஒன்று வாங்கி மகாலட்சுமியோட பாதத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் கிராம்பு சேர்த்து மாலையாக கோர்த்து மகாலட்சுமியோட சிலை இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியோட ஃபோட்டோ இருந்தால் போடுங்க. ரெண்டுத்துக்குமே போட முடியல அப்படின்னா கொஞ்சம் ஒரு கப்பில் அகல் விளக்கில் கூட கொஞ்சம் கிராம்பு ஏலக்காய் நீங்கள் வந்து அங்கே வச்சிடலாங்க. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து கூட மகாலட்சுமியோட ஃபோட்டோ இருந்தால் அதை கீழே வச்சுருங்க. மகாலட்சுமிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அவங்களுடைய அருளை பெற்றுக் கொடுக்குங்க. நம்ம எவ்வளோதான் செலவு செஞ்சு பூஜைகள் செஞ்சாலுமே நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழை எளியவங்களுக்கு செய்கிற தானம் நம்மை வந்து மென்மேலும் முன்னேற செய்யும் ஒரு அற்புதமான பரிகாரம் இதுதாங்க. நீங்கள் பூஜை செய்கிறீங்க செய்யல அது செகண்ட் ஆப்ஷனுங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, பசின்னு கேட்குறவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, சாப்பாடாக வாங்கி கொடுங்க, காசாக கொடுக்காதீங்க. காசாக கொடுத்தா அதை வந்து அவங்க வேறு வழியிலலாம் பயன்படுத்துகிறாங்க. உண்மையிலே பசியாக இருக்கிறவங்க யார், ஏமாத்துறவங்க யார் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியறது இல்லைங்க. அந்த அனுபவம் எனக்கும் இருக்குது. ஒரு ட்ரஸ்ட்டுக்காக வந்து நான் சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு நான் கொடுக்குறேன், பையனோட பர்த்டேக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். 2000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் சாப்பாடே நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னா, இல்லை மேடம் பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, யாரும் கிடையாது, சரி சண்டேயில் கொடுக்குறேன் அப்படின்னா சண்டேயில் வந்து வேற ஒருத்தர் புக் பண்ணிட்டாங்க, நீங்கள் காசாக கொடுத்துடுங்க, உங்கள் பேர் சொல்லி ஒரு வேளை சாப்பாடு நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. நான் காசாக கொடுத்துட்டேன், 2000 ரூபாய் காசாக கொடுத்துட்டேன். நான் இந்த மாதிரி போட்டேன் மேடம் அப்படின்னு கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. நான் வந்து மனசார ஒரு 20 பேர் இல்லை 30 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அவங்க வயிறார சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த காசை கொடுத்தேன். உண்மையிலே அவங்க கொடுத்துருந்தா அது புண்ணிய பலன், கொடுக்கலையா அது வந்து அவங்களுடைய கர்மா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேங்க. அதனால் சாப்பாடாக வாங்கி கொடுங்க, காசாக யாருக்குமே கொடுக்காதீங்க. நாம் வந்து தங்கம் சேர செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான தானம் அப்படின்னா அது அன்னதானம் தாங்க. குறைஞ்சது 4 பேருக்காவது நம்ம கையினால் வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அது வந்து மகாலட்சுமியோட அருளை நமக்கு வந்து அதிகரிக்க செய்யுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் சின்னதாக ஒரு தாம்பால் தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை, அப்படி இல்லைன்னா வெற்றிலை ஏதாவது ஒன்று வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கும் வாழை இலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. இலையின் மீது புதுசாக வாங்கின அகல் தீபங்க. நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின அகல் தீபத்தை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. புதுசாக வாங்கின அகல் தீபம் ஒன்று வச்சு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் தீபம் மகாலட்சுமிக்கு பிடித்தமான தீபம். அதனால் நெய் தீபம் ஏற்றலாம். இல்லை நெய் இல்லை அப்படின்ற பட்சத்தில் செகண்ட் ஆப்ஷன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. தீபத்துக்குள்ளே கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் கிராம்பு தூள், இது மூணுமே சேர்த்துக்கோங்க. இது மூணுமே வந்து பணத்தை வசியம் பண்ணக்கூடிய பொருட்கள், மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள். மங்கள பொருட்களாக இருக்கிற வெத்தலைப்பாக்கு, பூ, பழம் இதெல்லாமே தாம்பல் தட்டில் வச்சுக்கோங்க. இதோட 5 ரூபா நாணயமும் ஒன்று வச்சுக்கோங்க.
இது எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா, நல்லா இனிக்க இனிக்க நிறைய நெய் ஊற்றி சக்கரை பொங்கலை வந்து நெய்வேத்தியமாக படைங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வேறு ஏதாவது வைக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க. சக்கரை பொங்கல் தான் இதுக்கு வைக்கணும். நல்லா நெய் விட்டு அதிகமாக இனிப்பு சேர்த்து கொஞ்சமாக கூட செஞ்சுக்கோங்க. நிறைய செய்யணும்லாம் கிடையாது, கொஞ்சமாக கூட செஞ்சுக்கோங்க. தங்கம் வாங்குறதுக்கு செய்யக்கூடிய இந்த பொருட்களை வந்து தங்கத்தை கட்டாயம் வைக்கணுங்க. ஒரே ஒரு குண்டுமணி தங்கமாவது நமக்கு வேணும். உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு தங்க நகையை ஒரு கலசத்தில் போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு கலசம் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த கலசத்தில் கொஞ்சம் பன்னீர் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வந்து ஜவ்வாது பவுடர் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து அந்த தங்க நாணயம், ஏதாவது மூக்குத்தி திருகாணி இருந்தது, ஏதாவது உடஞ்சி போன தங்கம் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் தங்கம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை தங்கமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளி காயின் போட்டுக்கோங்க. எங்ககிட்ட வெள்ளியும் இல்லை அப்படின்னா ஒரு ரூபா நாணயம் அதில் போட்டுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சா தங்கத்தை தான் சேர்க்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயங்க. இதை பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்துலேயே வச்சுருங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஸ்ரீ சுக்ல மகா சுக்லே நவாங்கே ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நீங்கள் எத்தனை தரம் சொல்லணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு 108 தரம் சொல்கிறீங்களா, 1008 தரம் சொல்கிறீங்களா அப்படின்றத கணக்கு இல்லைங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இந்த மந்திரத்தை இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வந்து பச்சரிசியில் தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தீப ஒளியை பார்த்து சொல்லலாம். இல்லை மகாலட்சுமி ஃபோட்டோ பார்த்து சொல்லலாம். சிலை வச்சுருந்தா சிலையை பார்த்து சொல்லலாம். எப்படி வேணால் சொல்லுங்கள். ஆனால் கண்ணை திறந்து நம்ம பார்த்து சொல்லணும். கண்ணை மூடிக்கிட்டு சொல்லக்கூடாதுங்க. கண்ணை திறந்து மகாலட்சுமி தாயாரை மனசில் நிறுத்தி கண்ணை திறந்து மகாலட்சுமி தாயாரை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தீப தூபம்லாம் போட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அன்னதானம் செய்யலாம். இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. இல்லை சக்கரை பொங்கல் அதிகமாக செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 4 பேர் கொடுங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு 4 பேர் கொடுங்க. யாராவது ஒரு சுமங்கலி பக்கத்தில் இருந்தால் அவங்களை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நம்ம செய்கிற பரிகாரம் தான். இதில் புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கலசம் ரெடி பண்ணி அதில் வந்து தங்க நகை போட்டு வைக்கிறது மட்டும்தான் புதுசு. மற்றபடி எல்லாமே வெள்ளிக்கிழமைல செய்கிறது. அதே போல் பச்சரிசிக்கு மேலே வெற்றிலையோ வாழையிலையோ வச்சு தீபம் ஏற்றுறது தாங்க. அந்த தீபத்துக்குள்ளே இந்த பொருளெல்லாம் போகிறது ரெகுலராக நம்ம செய்கிற வேலை தாங்க. இதை வந்து இந்த அக்ஷய திருதியைக்கு முன்னாடி தங்க நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பவர்ஃபுல் மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். இது எத்தனை வாரம் செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்து வர வெள்ளிக்கிழமையிலேருந்து அக்ஷய திருதிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை வரைக்குமே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அது எத்தனை வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஒரு வெள்ளிக்கிழமை தான் இருக்குது அப்படின்னாலும் ஒரு வெள்ளிக்கிழமையாவது மனசார செஞ்சுக்கோங்க. அட்சய திருதி அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் வர அமாவாசைக்கு பின்னாடி வர மூணாவது நாளில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுதுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் அட்சய திருதியை ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12, அதாவது புதன்கிழமை 2 மணிலேருந்து 12 நிமிஷத்தில் முடியுதுங்க. அதனால் வழிபாடு செய்ய உகந்த நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலையில் 5:45லேருந்து 12 மணி வரை. இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, தங்க நகை வாங்குறதா இருந்தாலும் சரி, போய் வாங்கலாங்க.
அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக நகை வாங்கியே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. வருஷா வருஷம் நான் என்ன வாங்குவேன் அப்படின்னா, கல்லுப்பு வாங்குவேன், பச்சரிசி வாங்குவேன், மல்லிப்பூ வாங்குவேன், மஞ்சள், குங்குமம், இந்த 5 பொருள் தாங்க வாங்குவேன். இல்லை வேறு ஏதாவது மங்கள பொருட்கள், ஏலக்காய் வாங்குறது, கிராம்பு வாங்குறது, பச்சை கற்பூரம் வாங்குறது, இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்கள் என்னென்ன இருக்கோ, விலை கம்மியாக இருக்குதோ அந்த பொருட்கள் தான் வாங்குவேன். ஃபஸ்ட் டைம் வந்து போன வருஷம்தான் நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு குளிகை டைமில் போயிட்டு 8 வெள்ளி காயின், ஒரு கிராம் காயின் வாங்கிட்டு வந்தேங்க. அப்போயே வந்து 1 கிராம் காயின் வந்து 100 ரூபா, 8 காயின் 800 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நீ எவ்வளோ நகை சேர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். நான் வந்து நகையெல்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. இன்னும் சொல்ல போனால் இருந்த நகையெல்லாம் விற்றுட்டேன் நான். ஆனால் சந்தோஷமாக தாங்க விற்றேன். ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக தான் என்னுடைய நகைகளெல்லாம் விற்றேன். நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு இது என்னென்னா, என்னோட பழைய கொலுசை மாற்றிட்டு புது கொலுசு எடுத்தேன் இந்த வருஷத்தில். அதே மாதிரி என்னுடைய பழைய கம்மல் ஒன்று போட்டிருந்தேங்க, அது உடஞ்சி போயிட்டு இருந்தது. அதை மாற்றிட்டு புதுசு எடுத்தேன். பழசை மாற்றிட்டு புதுசு எடுத்தேன். நான் புதுசாக போயிட்டு எதுவுமே எடுக்கலைங்க. என்னுடைய நகையை வந்து விற்றுட்டேன். அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் விற்றேன். அது சந்தோஷமாக தாங்க விற்றேன் நான். ஒரு ஐயோ நகை போயிடுது அப்படின்னுலாம் புலம்பாமல் நல்ல விஷயத்துக்காக தான் விற்றேன். ஒரு சின்னதாக எனக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம கிட்ட இருக்கிற நகையை நம்ம கொடுத்துட்டு நம்ம வாங்கணும்னா கூட ஒரு 5000 10,000 வேணும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் எனக்கு இது நடந்தது. இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில அந்த மாதிரி வாங்குற சூழ்நிலை இல்லைங்க எனக்கு. பட் இந்த தீபம் ஏற்ற போகிறேன் நான். நமக்கு இன்னும் அக்ஷய திருதியை வரதுக்கு 3 வாரம் இருக்குது. 3 வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்ற போகிறேங்க. இப்போ அந்த கலசம் ரெடி பண்ணி போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வியாழக்கிழமை எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை புதுசாக செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி 3 வெள்ளிக்கிழமை செஞ்சு வைக்கலாம். நமக்கு என்ன பலன் கிடைச்சிது, எனக்கு என்ன நடந்தது, அதே மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து பலனடைஞ்ச ஒருத்தர் சொன்ன விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிடுவேன். நான் செஞ்சு பலன் அடையிறது, அதோட என்னோட சேர்த்து யாராவது செஞ்சு யாராவது ஒருத்தர் பலன் அடைஞ்சால் கூட அதனோட அது அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நாமளே பலன் அடைஞ்சுக்கிறோம், நமக்கே தெரிஞ்சால் போதும், நமக்கே கிடைச்சா போதும் அப்படின்னு நான் ஒருபோதும் நினைக்கிறது இல்லைங்க. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோவில் அக்ஷய திருதி என்னைக்கு வருது, நம்ம கையில் ஒரு ரூபா கூட கிடையாது, ஆனால் நம்ம வந்து தங்க நகை வாங்குகிற யோகம் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.